அரசியல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுடைய முக்கிய தீர்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி, திமுகவுடைய முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி தற்சமயம் ஜாமீன் பெறுவதற்கு தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னிடம் எந்த ஒரு அமைச்சர் பதவியும் கிடையாதாம், அதை நான் ராஜினாமா செய்துவிட்டேன், எனக்கு நீங்கள் தாராளமாக ஜாமீன் கொடுக்கலாம் எப்படின்ட்டு நீதிமன்றத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமாக பேசிகிட்ருக்கார். ஆனால் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதை நிறைய நபர்கள் சுட்டி காட்டிகிட்ருக்காங்க. அண்ணாமலையும் குறிப்பிட்டே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தராவது செந்தில் பாலாஜி குற்றமற்றவர் என்று கூறுங்கள் பார்க்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தான் சொல்கிறாங்க. இதனால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி தரப்பில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் கடுப்பில் ஈடுபடுறாரு. ஸோ அதனால் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எச்சரிக்கையாகவே குறிப்பிட்டு சொல்கிறார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற விவாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இதற்கிடையில் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது போல அடுத்தடுத்த பதவிகள், அப்புறம் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ இந்த பதவிகளையும் ராஜினாமா செய்வாரா அப்படின்ட்டு கேள்விகள் எழுப்பிட்டிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் நடந்த அந்த அதிர்ச்சியான சம்பவத்தை பற்றிய ஒரு முழுமையான காணொலியை தான் நம்ம சேனலில் பார்க்க இருக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு செய்தியையும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்க முடியுங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் அதிகமாக லஞ்சம் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த லஞ்சத்தொகை வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் எண்ண முடியாத அளவுக்கு லஞ்சத்தொகையாக இருக்குது அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது, இதை எப்போ தான் சரி செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு கேள்விகளும் எழுப்பிட்டே இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் செந்தில் பாலாஜி மீண்டும் வருவாரா, மீண்டும் வந்து அவருடைய கரூர் தொகுதி மக்களுக்கு காட்சி அளிப்பாரா அப்படின்ற அளவுக்கு போயிட்டுருக்குங்க. திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வந்து தற்சமயம் ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக ஆஜரானாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே அவருக்கு வந்து வழக்கு விசாரணை மீண்டும் காவல், வழக்கு விசாரணை மீண்டும் காவல், வழக்கு விசாரணை மீண்டும் காவல் இப்படியே போயிட்டுருக்கு. ஸோ நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு உலகத்தில் யாராவது இவர் குற்றமற்றவர் என்று சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியிருக்குங்க. எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. என்ன குற்றம் சாட்டப்பட்டவர் மீது தன்னோடு போடப்பட்ட கொடிய குற்றத்திற்கு அதற்கான ஆதாரத்தையும் விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரிவு 45 இதை செந்தில் பாலாஜி அவர்கள் தாண்ட வேண்டும். நீதிமன்றத்தை செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு செய்யவில்லை என்பதற்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆதாரத்தை வெளியிட்டால் மட்டும்தான் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்ற அளவுக்கு தற்சமயம் போயிட்டுருக்குங்க. வரும் திங்கட்கிழமை இதற்குண்டான ஒரு முக்கிய முடிவுகள் அரசியல் வட்டாரங்களிலிருந்து எடுக்கப்படுது. இறுதி தீர்ப்பு வெளியிட போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி செந்தில் பாலாஜி குறித்த தகவல்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.